முதல்ல அல்லாஹ் வந்திருக்கணும். அவரு கட்டளைய குடுக்கணும்.
ஆமா. அவர் கட்டளை குடுத்துருக்கணும்.
அதை தான் நாம குடுக்க முடியும். சோ இதுக்கு முன்னாடிலாம் நான் அனுப்பல அப்படின்ற அர்த்தத்துல வருது.
ம்.
ஆகவே அவர்களில் எவரும் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டு, உம்மிடம் வந்து இல்ல அவங்க வந்து நாங்க அல்லாஹ்வின் அ தூதர் சொன்னத தான் நாங்க கேட்டோம் அப்படின்னு நெனச்சுட்டு நடந்தாங்கன்னா, அவங்களுக்கு அவங்களே அநியாயம் தான் செஞ்சுக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி செஞ்சுகிட்டு, உன்கிட்ட வந்து அல்லாஹ்வின் மன்னிப்பை கோரினால்-
ம். ம். ம்.
அவர்களுக்காக தூதராகிய நீரும் மன்னிப்பு கோரியிருந்தால்-
ம். ம்.
என்ன ஆகும்னா, அல்லாஹ்வை மன்னிப்பவனாகவும், மிக்க கருணையுடையவனாகவும் அவர்கள் கண்டிருப்பார்கள்.
ம்.
அப்ப அல்லாஹ்வை வெளிப்படுத்த வேண்டியதே நம்ப நெலைம தான். நம்ப கடமை.
நம்ம ஆ.
எப்ப நீங்க அவங்கள மன்னிக்கும் பொழுது மன்னிக்கும் பொழுது நம்ம கடவுளோட குழந்தைன்னு சொல்றோம்.
தூதர்களோட நல- க- க- ம்.
அப்ப மன்னிக்கக் கூடியவராக கடவுள் இவங்கள மாத்தி இருக்கிறாரு.
ம்.
அப்ப கடவுள் எவ்வளவு கருணை நிரம்பியவர்.
ஆ.
அப்டி.